வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழா இன்றைக்கி ட்ரைல் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட்டு டெய்ல் நம்பர் நானூற்றி இருபத்தி ஏழு செகண்ட் ட்ரைல் நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ட்ரெயில் நம்பரை வச்சு கெஸ்ட் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பரை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நானூற்றி நாற்பத்தி இரண்டு ஓகேங்களா இன்றைக்கி ரிசல்ட்டு பொறுத்தவரையும் இந்த மூணு நாள் அடிக்கிற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அன்ஃபேராக வருது இந்த அணியத்தை வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஆறு அடிச்சிருந்தாங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு எடுத்து அதாவது பிசியில் இருக்கிற நாற்பத்தாறு எடுத்து அப்படியே ஏபியில் செட் பண்ணாங்க அடுத்த நாள் ஓகேங்களா ஸோ அதனால் அடுத்த நாள் வின்னிங் வந்து யாருக்கும் மேக்ஸிமம் கிடைச்சிருக்காது இன்றைக்கி என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தூக்கி இதை வந்து டபுள்ஸாக மாற்றி டபுள் நாள் வச்சு அடிச்சு விட்டாங்க ஸோ இங்கேயும் நாலு இங்கேயும் நாலு இன்றைக்கி டபுள் நாலு ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஆர்டர் அந்த லாஸ்ட்டாக ஆட்ரு மூணு நாள் கொஞ்சம் அன்ஃபேர் கேமாக வருது பார்த்து இதாக மேட்ச் பண்ணுங்கள் ஏன்னா இன்றைக்கி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு ரிசல்ட் வந்திருக்கனால நாளைக்கும் கொஞ்சம் அன்ஃபேராக தான் வரும் இன்றைக்கி நம்மளுக்கு எந்த நம்பரும் பாசில்ல ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்டு தமிழா கேரளா லாட்ரி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எண்பத்தி ஒன்று ட்ரா பண்ணுற இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே வெள்ளைக்கான் அனுப்ச்ஸ் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கன் ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்கர் பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமங்க அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது நண்பர்களே இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதியில் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெந்நி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைனா ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு இது வந்து உங்களுக்கான வீடியோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங்ஸ் வீடியோ என்பதில் வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பெண்ட் நம்பர்ஸை பார்த்துக்கலாம் ஏ போரில் மூணு வந்து அறுபது நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ரெண்டு வந்து ஒன்பது நாட்கள் ஆகுது ஏ போரில் ஒரு ஒன்பது நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது இரண்டாம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது பி போரில் மூணு வந்து நாற்பத்தி ஏழு நாள் ஒன்பது வந்து இருபத்தி நாலு நாள் ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு நாள் ரெண்டு வந்து ஒன்பது நாள் ஆகுது பி போல்லேயும் ஒரு ஒன்பது நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது சி போர்டில் அஞ்சு வந்து இருபத்தி ஒரு நாள் ஒன்பது வந்து முப்பத்தி ஒரு நாள் நாலு வந்து பத்து நாள் ஆகுது சிபுரில் ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது இல்லை ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏன்னா ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஏழு இருபது தொண்ணூற்றி அஞ்சு சைபர் ரெண்டு எழுபத்தஞ்சி ஐம்பத்தி மூணு சைபர் ஏழு எழுபது முப்பத்தி அஞ்சு சைபர் ஒன்பது தொண்ணூறுன்னு எடுத்துக்கிற ஒரு ஏவியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது மட்டும் தான் இங்கே ரவுண்ட் மணி கொடுத்துக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு இருபது சைபர் ரெண்டு இருபத்தி அஞ்சு ஐம்பத்திரெண்டுன்னு எடுத்துருக்கிறேன் அந்த டார்கெட்டில் கொடுத்துருக்கிற எண்கள் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நாளைக்கு பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கனா இந்த மூணு நாள் ரிசல்ட் ஒரே மாதிரி வரதுனால பார்த்து லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் நாளைக்கு கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஓகேங்களா வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துட்டிங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்டு ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூப் வர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கறத பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறது இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிற மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல் போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல் போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த டிரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு இன்றைக்கான ஃபார்முலா ஆல் ஆல்போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பர் கிடச்சிருக்கு மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ ஏன்னா இந்த மூணு நாள் ஆடுற கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஆடுறதுனால நாளைக்கு திரும்ப வந்து ரெண்டாம் நம்பர் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது நமக்கு கேமில் ரெண்டாம் நம்பர் வருது கணக்கில் அதனால் ரெண்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன் அப்படி ரெண்டு மிஸ் ஆனால் அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு எப்படி எடுத்தாலும் அஞ்சு ரெண்டு தான் நம்ம கணக்கில் அதிகப்படியாக வருது அதனால் உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள் என்னோடய கணக்கில் எப்படி எடுத்தாலும் அந்த அஞ்சா நம்பரும் ரெண்டாம் நம்பரும் ரிட்டர்ன் வந்து மாற்றி மாற்றி வருது இது வந்து கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெசிங்கி என் கசிங்கு ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கலாம் இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்போல் அஞ்சா நம்பர் ரெண்டாம் நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போல பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா ஏழாம் நம்பர் கிடைச்சிருக்கு சைபர் கிடைச்சிருக்கு ஸோ வந்து பிசியில் நமக்கு இப்படி தான் கிடைக்கிது உங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் எனக்கு தில்லுக்கு திட்டு பிசியிலே வந்து தான் வருது போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் இதே மாதிரி பிசியில் ஏழா நம்பரும் சைபர் வருது அப்படின்னு முதல்ல பாருங்கள் நாளைக்கு பொறுத்த வரைக்கும் கேம் எப்படி வேணால் சேஞ்ச் ஆகுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அதனால பார்த்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்சி தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸ்ஸிங்களில் மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபால்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபால்மா த்ரீ டிஜிட்டில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபது எழுநூற்றி ஒம்பது எழுநூற்றி ஐம்பத்தொம்போது ஏழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு ஏழுநூற்றி முப்பத்தஞ்சு எழுநூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் உங்கள் கடலில் எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து ட்ரை பண்ணுங்கள் அதுக்கு கெஸியாக மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் ஃப்ரெண்ட்ஸ் நட் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே ஓகே நம்பர்களே நாளை அனைவரும் பற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பா ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ